சரிங்களா? இப்போ இந்த உலகத்துல மனுஷன் தன்னுடைய சுயபலத்துல தன்னுடைய சுயபலத்துல அவன் வாழ்றான். சரிங்களா? ஆஹ் அவன் வந்து ஆஹ் கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர். கடவுள் வந்து எல்லாரையும் நேசிக்கிறவர். எல்லாருக்கும் ஒரே நீதி தான் வச்சிருப்பார். நீ நன் நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? சொல்லுங்க. நன்மை செஞ்சா மேன்மை, ஆமா. தீமை செஞ்சா தாழ்மை, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? எத்தனை பேர் புரியுது? தேவன் அப்படிதான் எல்லார் வாழ்க்கையிலும் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார். மனுஷன் எதை விதைக்கிறானோ, சொல்லுங்க, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். அப்படி மனுஷன் ஒரு மனுஷன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளல, ஆனா அவன் நன்மை செய்யறவனா இருக்கிறான். அவன் ஏதோ ஒரு விதத்துல நன்மை செய்யறான் அப்படின்னா அவன் நல்லா தான் இருப்பான். சரிங்களா? அவன் நன்மை செய்தால் அவனுக்கு மேன்மை உண்டு. அவன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். சரிங்களா? இதுதான் உலக உலக மனுஷங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற பொதுவான நீதி, பொதுவான நீதி. சரிங்களா? ஆம், இது எல்லாருக்கும் சமமானது. இந்த உலகத்துல பிறந்து வாழ்ந்து வளர்ந்து வருகிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது பொதுவான நீதி. அவங்க நன்மை செஞ்சா மேன்மையா இருப்பாங்க. சரிங்களா? ஆமா, அவங்க எதை விதைக்கிறாங்களோ அதை அறுப்பாங்க. அவங்க ஏழைக்கு உதவி செஞ்சா, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா இவங்களுக்கு நிறைய உதவி கிடைக்கும். இவங்க மற்றவங்க மேல அன்பா இருந்தா இவங்களுக்கு நிறைய அன்பு கிடைக்கும். இவங்க நிறைய பேருக்கு பணம் செலவு பண்ணா இவங்களுக்கு நிறைய பணம் வரும். சரிங்களா? அது உண்மை. எத்தனை பேர் நம்புறீங்க? மனுஷன் விழுந்து போன மனுஷன் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சா அவன் பலனை பெற்றுக்கொள்வானா. அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் யாரா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு உழைச்சா அவனுக்கு பலன் உண்டு. சரிங்களா? ஆ இப்போ இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷரும் ஏசப்பா ஏற்றுக்கொள்ளாட்டாலும் பரவாயில்ல, அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சாங்கன்னா அதற்கான பலன் உண்டு. அதனாலதான் விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அப்புறம் முயற்சி செய், முயற்சி திருவினை ஆக்கும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஆஹ் சோம்பேறியா இருக்கக்கூடாது, ஆஹ் சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? சேமிச்சு வைக்கணும், நல்லா உழைக்கணும், ஆஹ் வரவுக்கேற்ற செலவு பண்ணணும், இப்படிலாம் இருக்கு இல்லையா உலகப்பூர்வமா. அதெல்லாம் உண்மைதான். அவங்க அவ்வளோ எஃபர்ட் போடுவாங்க. கணவன் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாரு, எந்த வேலை இருந்தாலும் பார்ப்பாப்புல. சரிங்களா? அதில் உண்மையாக இருப்பாங்க, அதற்கான பலன் கிடைக்கும். கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதிப்பாங்க. சிலர் ஏமாத்தி சம்பாதிப்பாங்க, எப்படியோ சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சதை விதைப்பாங்க. இப்படி நடந்துகிட்டே இருக்கும். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் உண்டு. சரிங்களா? நன்மை செஞ்சா மேன்மை, தீமை செஞ்சா அதற்கான பலன். ஆ அப்போ இப்படிதான் எல்லா மனுஷருடைய வாழ்க்கையும் இருக்கு. அதுலதான் ஒவ்வொருத்தரும் உலக மனிதர்கள் வெற்றி பெற்று வராங்க. நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிடறாங்க, சிலர் வாழ்றாங்க, சிலர் தோ இறந்துடுறாங்க. சரிங்களா? தேவனை அறியாதவர்கள் கூட இந்த பூமியில ட்ரீட்மெண்ட் எடுத்து வியாதியிலிருந்து விடுதலையாகி சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோட ரொம்ப வருஷம் வாழ்றாங்க. தேவனை அறியாதவங்க கூட நூறு வயசுக்கு மேல வாழ்றாங்க, உங்களுக்கு தெரியும். சரிங்களா? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பொதுவான நீதியில இயங்குகிறவர்கள். இது எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள் இல்லாட்டாலும் அவங்க ஆஹ் ஒரு விதை விதைச்சிருக்கிறாங்க, அதற்கான பலனை அறுவடை பண்றாங்க. இது உலகபூர்வமானது. அதனாலதான் பாருங்க, உலக மனிதர்களுக்கு அன்பு அப்படின்னா அது எந்த எதிர்பார்ப்பும் அடிப்படையில வர்றது. உலகத்துல இப்போ ஒரு கணவன் மனைவியை நேசிக்கணும்னா அந்த மனைவி அவருடைய இருதய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். பொண்ணு கலரா இருந்தா அன்பு தானா வரும். சரிங்களா? பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு கலரா இருந்தா ஆ ஓகே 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 பொண்ணுக்கு என்ன லட்சணமா இருக்கு அப்படின்னு முடிச்சிருவாப்புல. இந்த அன்பு ஆமா அது வெளி தோற்றத்தை பார்த்து வர்றது. அடுத்து கல்யாணம் ஆன பிறகு ஆமா அத்தாடி ஆமா தெரியாமலாம் கல்யாணம் பண்ணிட்டேன் பாப்பிள்ள இல்லையா, அது ரெண்டாவது விஷயம். அப்போ கல்யாணம் பண்ண பிறகு இவர் ரொம்ப எதிர்பார்ப்பார். அதெல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா ரொம்ப அன்பா இருப்பாப்புல. சரிங்களா? அந்த மனைவியுடைய ஃபேமிலி ரொம்ப வசதியா இருந்துச்சுன்னா குடும்பம் ரொம்ப ஸ்மூத்தா போகும். இவர் ரொம்ப கேரிங்கா இருப்பாப்புல, அப்படி உள்ளங்கையில வச்சு தாங்குவாப்புல. அதே மாதிரி மனைவியுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு பயங்கரமா இருந்துச்சுன்னா ரொம்ப தாழ்மையா இருப்பாப்புல. அதுவே மனைவியுடைய பேக்ரவுண்டு பொருளாதாரத்திலையும் சரி எதுலையுமே வீக் அப்படின்னா தலைவர் இவர் தான் ராஜா. சரிங்களா? இவர் தான் எல்லாமே கண்ட்ரோலே வச்சிருப்பாப்புல. அவருக்கு நினைச்சதுதான் அவர் வச்சதுதான் சட்டம், அப்படிதான் நடக்கும். ஏன்னா கேட்பாரு கிடையாது, கேட்க யாரும் கிடையாது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அங்கே போய் ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்றதுக்கும் வழி கிடையாது. அதனால ஒண்ணுக்கும் உதவாததுனால அதை அதை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு வச்சிருவாங்க. சரிங்களா? இப்படிதான் உலகப்பூர்வமான அன்பு இயங்கிட்டே இருக்கு. இதே தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாறி மாறி நடக்கும். சில வீட்டில் அப்படியே உல்டாவா இருக்கும். மனைவியுடைய ஆதிக்கம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பயங்கரமா இருக்கும். இவர் சம்பாதிக்கவே மாட்டார். சரிங்களா? இவர் ஒரு வேலையும் பார்க்க மாட்டார். அப்போ அந்த அம்மா சம்பாதிக்கும், அந்த அம்மா கவர்மெண்ட் வேலை பார்க்கும், அந்த அம்மா நல்ல அவங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் பயங்கரமா இருக்கும், விவசாயம் இருக்கும், பொருளாதாரம் இருக்கும், பிஸ்னஸ் இருக்கும். சரிங்களா? அப்படி இங்கே ஒன் சைடாக இப்படி போகும். சில வீட்டில் ரெண்டு பேருமே சம்பாதிச்சு அப்படி போகும், அது முன்ன பின்ன ஆகும். சரிங்களா? உலகபூர்வமாக இப்படி தான் எதிர்பார்ப்பு ஆமாம் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்து தான் அன்பு வரும். சரிங்களா? மனைவி மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் குடும்ப வாழ்க்கையிலேருந்து பொருளாதாரத்துலேருந்து செக்ஷுவல் காரியங்கள்லேருந்து எல்லாத்துலேயுமே எதிர்பார்த்து தான் நடக்கும். இவங்க எதிர்பார்ப்பு அவங்க பூர்த்தி செஞ்சாங்கன்னா சூப்பர். சரிங்களா? இந்த மனைவியை வந்து கணவனார் வந்து எப்பவுமே அதை வாங்கி கொடுக்கறது, புடவை வாங்கி கொடுக்கறது, அதை வாங்கி கொடுக்கறது கேரிங்காக இருந்தால் என் வீட்டுக்காரர் போல தங்கம் யாருமே கிடையாது, என் மேலே அவ்வளோ அன்பாக இருக்கிறார் அப்படின்னு. அதே போல் அந்த மனைவியை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிடணும் அப்படின்னா அந்த மனைவிக்கு ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும் எல்லா விதத்துலேயும். இல்லைன்னா அது ஓடி போயிடும். பணம், சாப்பாடு போடுறது, ட்ரெஸ்ஸு கொடுக்கறது, சந்தோஷமாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சந்தோஷம் முப்பத்தஞ்சு வயசுல திருமணமாகி பத்து வருஷத்துல அந்த சந்தோஷம் நீங்க கொடுக்க தவறிட்டீங்கன்னா அப்போ கூட டைவர்ட் ஆயிருது நிறைய பேருக்கு. ஆமாம், கல்யாணம் முடிஞ்சு ஐம்பது வருஷம் வாழ்ந்து கூட ஒரு சந்தோஷத்தை உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா டைவர்ட் ஆயிடுறாங்க. பார்த்துருக்கீங்க இல்லையா, சினி ஃபீல்டுல இருந்து அது வெளியில தெரியுது. பொதுவாகவே நிறைய பேர் டைவர்ஸ் போயிடுறாங்க. பிள்ளைகள்லாம் பெரிய பெரிய பிள்ளைகளாக இருக்குது, ஆனாலும் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஏன் சொல்லுங்க? இனி வாழ முடியாது. அதுக்கு பிறகு பாருங்க, இவர் அதை செஞ்சார், இதை செஞ்சார், என்னை அப்படி டார்ச்சர் பண்ணார், இப்படி டார்ச்சர் பண்ணார், அது இப்படி இது இப்படி அப்படின்னு யாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி நிறைய குறை சொல்லுவாப்புல. ஏன் அப்படின்னா இவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கல, இவங்க எதிர்பார்த்த அன்பு கிடைக்கல, ஒரு ஏமாற்றம். அதனால வேற ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டாப்புல. ஒன்று விலகி இருப்பாங்க, இனி இவருக்கு அடிமையாக நம்மளால் இருக்க முடியாது, இனி இவன் கூட நம்மளால குடும்பம் நடத்த முடியாது. இல்லைன்னா இன்னொரு விதம் என்னன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு ஒதுங்கிடுறது, இல்லைன்னா ஒரே வீட்டுக்குள்ள பேசாம இருக்கிறது, பேசக்கூடாது, ஊர் உலகத்தை தான் நம்ம புருஷன் பொண்டாட்டி வெளியில தெரியக்கூடாது, நீ காலம் பூரா அடிமை தான், வேலைக்காரி தான் அப்படின்றாப்புல. அதே மாதிரி அந்த அம்மா சொல்லுவோம், நீ காலம் பூரா வேலைக்காரன் தான், ஆ இருந்து சாப்பிட்டுட்டு உன் பாட்டு உன் வேலையை பார்த்துட்டு என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் யாரு கூடயும் போவேன், எங்கேயும் போவேன், எத்தனை மணிக்கு வருவேன், அதெல்லாம் நீ கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்லாம் சில பெண்கள் இருப்பாங்க பாருங்க. மோசமானது இது, இந்த உலகபூர்வமானது. அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம், சரிங்களா? அவங்கள சந்தோஷப்படுத்திட்டே இருந்தா ஆஹ் நல்லா இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு வழியில மாம்ச ரீதியா சந்தோஷப்படுத்துவாங்க. எத்தனை பேர் புரியுது? இன்னைக்கும் எத்தனையோ கணவன்மார்கள் தான் மனைவி தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்ட்டு எல்லா வித சந்தோஷத்தையும் விருப்பமே இல்லாம கடமைக்கு செய்யறாங்க. அப்படிதான் உலகத்துல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அதே போல நிறைய மனைவிமார்களும் பிள்ளைகளுக்காக ஆஹ் வேற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க தவிர ஆத்மார்த்தமா கணவன் மேல ஒரு அன்புலலாம் அங்க வாழலை, அன்புலலாம் சோறு பொங்கி கொடுக்கல. ஒரு கடமை, வேற வழி இல்லை, குடும்ப சூழ்நிலை, ஆமா அங்க போனா அவமானம் கேவலம் அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் உலக வாழ்க்கை. இப்படிதான் எதிர்பார்ப்போட வாழ்வாங்க, சரிங்களா? இல்லைன்னா ஏமாற்றத்தோட சகிச்சுட்டு வாழ்வாங்க. அப்படி நிறைய குடும்பம் இருக்கு. அவங்களுடைய சந்தோஷம் இப்படிதான் இருக்கும், உலகபூர்வமா இருக்கும். அடுத்து சமாதானம் கேட்கையா செய்யணும், உலகபூர்வமான சமாதானம். இப்படி உலகபூர்வமா அன்பு கூர்ந்து இப்படி உலகபூர்வமா சந்தோஷப்படுத்தும் போது உலகபூர்வமான சமாதானம் இருக்கும்.
சரிங்களா? சமாதானமா இருக்கும் வீடு. பணம் இருந்தா சமாதானமா இருக்கும், பணம் இல்லைன்னா சுடுகாடா மாறிடும் வீடு. பார்த்துருக்கீங்களா? சமாதானத்துக்கு அங்கே பேச்சே கிடையாது. காசு இருந்தா சமாதானமா இருக்கும். சரிங்க, காசு இருந்தா காதல் இருக்கும் வீட்டில். காசு இல்லைன்னா காதல் கிடையாது, ஒரே மோதல் தான். இதான் உலகம். இந்த கலாச்சாரத்துல தான் சார் இன்னைக்கு எக்கச்சக்க குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தோம். சரிங்களா? அடுத்து நீங்க விசுவாசம், உலக விசுவாசம் இருக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பத்து வருஷமா என்கிட்ட வேலை பார்க்குறாப்புல, அப்படி ஒரு விசுவாசம், உண்மையா இருப்பாங்க. தான் ஓனர் மேல ஏதோ ஒரு அன்பு இருக்கும் அவங்களுக்கு. அவருக்கு நல்ல கொடுப்பாரா இருக்கும், நல்லா வச்சுப்பாரா இருக்கும், நல்லா கேரிங் பண்ணுவாரா இருக்கும், ஒரு நட்பு ரீதியா பழகி இருப்பாங்களா இருக்கும். உண்மையா இருக்கிற வரைங்களுக்கும் அந்த உண்மையான நட்பு இருக்க தான் செய்யுது. அது வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? திடீர்னு ஒரு நாள் நட்பு முறியும் பாருங்க. பல வருஷமா நடந்த நட்பு எங்க முறியும் அப்படின்னா ஏதோ ஒரு குறைபாட்டுல முடியும். இவர் எதிர்பார்த்தபடி அவர் இருந்திருக்க மாட்டாரு, ஏதோ ஒன்று சத்தம் போட்டிருப்பாப்புல. நல்ல விசுவாசமான ஆள் தான், இருபது வருஷம் முப்பது வருஷம் கூட இருந்தான், இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, வேற மாதிரி செயல்படுறான் அப்படிம்பாங்க. நல்ல ஆளு தான், நாற்பது வருஷம் கூட இருந்த ஆள் தான், நம்பி பொறுப்பு கொடுத்தேன், இப்படி மொத்தமா அடிச்சு மலர்த்திட்டு போயிட்டாரு. நம்பி பொறுப்பு கொடுத்தேன், இப்படி ஏமாத்திட்டான், துரோகம் பண்ணிட்டான். பார்த்துருக்கீங்களா? நம்பி பொறுப்பு கொடுத்தேன், ஏமாத்திட்டான். இதுதான் உலக விசுவாசம். அப்படிதான் விசுவாசம். இச்சை அடக்கம். இச்சை அடக்கம்னா பாருங்க, ஒரு ஹஸ்பண்ட் மனைவி, ஹஸ்பண்ட் வந்து திருமணமாகி குழந்தைகள்லாம் இருக்கு, பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படின்னா ரொம்ப இச்சை அடக்கமா இருப்பாப்புல. அதுவுமே உணர்வுள்ள ஆண்களை தான் சொல்றேன். நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னா ரொம்ப உணர்வு இச்சை அடக்கத்தோட இருப்பாய். அப்போ நம்முடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு, அது வாழ்க்கை சீரழிஞ்சிடக்கூடாது. ஆமா, நம்ம இப்படி இல்லைன்னா கடவுள் நம்மளை தண்டிச்சிருவாரு அப்படிங்கிற இது இதை வந்து இப்படிலாம் தப்பு செஞ்சா நமக்கு இந்த வியாதி வந்துடும், சரீர குறைபாடு வந்துடும், நம்ம ரொம்ப நாள் வாழ முடியாது. இதன் அடிப்படையில இச்சை அடக்கத்தோடு இருப்பாங்க. புரியுதுங்களா? உலகபூர்வமான இச்சை அடக்கம். பேரு கெட்டு போயிரும், கௌரவம் கெட்டு போயிரும். ஆனா தெரியாம நிறைய தவறுகள் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆமா, தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய போலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிதான் உலக இச்சை அடக்கம். அதுல ஒரு காரணம் இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஆதாயம் இருக்கும், அதனால இச்சை அடக்கத்தோடு இருப்பாங்க. இப்படி எதனால நீங்க எடுத்தோம் அந்த ஆவிக்குரிய கனிகள் இருக்கு இல்லையா, நீங்க எப்படினாலும் ஆமா தயவு, தயவு இருக்கு இல்லையா, நல்ல குணம், தயவு, இரக்கம்லாம் இருக்கு இல்லையா, நீடிய பொறுமை, இது எல்லாமே இந்த தன்னுடைய ஆதாயத்துக்காக. ஷார்ட்டா சொல்லணும்னா சொல்லுங்க, தனக்காக, சுயநலத்திற்காக. கரங்களை தட்டி நம்புறவங்க மட்டும் ஆமென். ஆமா, உலக ஆஹ் ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அது தன்னுடைய சுய நலத்திற்காக. இதுதான் உலகம். எத்தனை புரிஞ்சுது? இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு. இங்க சந்தோஷம் இருக்கா? இருக்கு. இங்க அன்பு இருக்கா? இருக்கு. இங்க சமாதானம் இருக்கா? இருக்கு. இங்க முன்னேற்றம் இருக்கா? இருக்கு. இங்க உயர்வு இருக்கா? இருக்கு. இங்க வெற்றி இருக்கா? இருக்கு. தோல்வி இருக்கா? இருக்கு. எல்லாமே இருக்கு. இங்க சக்சஸ் இருக்கா? இருக்கு. ஆனா எல்லாமே தன்னுடைய சுய பலத்தினாலும் சுய நலத்தினாலும் வர்றது. எத்தனை பேர் புரியுது? கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும். தன்னுடைய சுய பலத்தினாலும் சுய நலத்தினாலும் வர்றது. அதனாலதான் வசனம் சொல்லுது, ஆமென், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது, நேத்து நம்ம பார்த்தது போல, பேதுரு சொன்னது போல, எங்கள் சுய சக்தினாலும் அல்ல, எங்கள் சுய பக்தினாலும் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றுகிற விசுவாசத்தினாலே இந்த சர்வாங்க சுகம் இப்பொழுது நடந்திருக்கிறது. கையை தட்டி ஆமென். எத்தனை பேர் புரியுது? ஆமென், ஹல்லேலூயா. எங்கேயுமே சுயம் கிடையாது. எல்லாமே காடு தான், எல்லாமே கிரேஸ் தான், எல்லாமே அவர் தான். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல சொல்லுங்க, உலகபூர்வமா தன் சுய பலத்துல தன் சுய நலத்திற்காக வாழுகிறவர்களை பார்க்கிலும் கையை தட்டி ஆமேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆமேன் தேவனுக்காக வாழுகிற நீங்களே சிறந்தவர்கள். கரங்களை தட்டி ஆமேன். சுயத்துக்காக தனக்காக வாழுகிற பெரிய பணக்காரனை பார்க்கிலும் ஆமேன் கர்த்தருக்காக வாழுகிற இன்றைக்கு ஏழையாய் இருந்து நாளைக்கு பணக்காரர்களாய் மாறப்போகிற நீங்கள் மேலானவர்கள். கரங்களை தட்டி ஆமேன் சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கைன்னா என்னன்னு நான் இந்த வருஷத்துல இருந்து வாழ போறேன், இன்னும் அதிகமா வாழ போறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வாழ போறேன். ஆமீன். அது தொடங்கிட்டு அது நடந்துகிட்டே இருக்கு. எப்படி? ஆமீன் சொல்லுங்க. என் பலத்தினாலும் அல்ல, என் பராக்கிரமத்தினாலும் அல்ல, அடுத்து என் எதிரியுடைய பலத்தினாலும் அல்ல, என் எதிரியுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, எனக்குள் இருக்கிற கர்த்தருடைய ஆவியினாலே என் வாழ்க்கையில் எல்லாம் ஆகும். கரங்களை தட்டி, அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. கரங்களை தட்டி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது, தேவ அன்பு உங்களுக்குள்ள ஊற்றும் போது, நீங்க மத்தவங்க மேல அன்பா இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த அன்பை ரிசீவ் பண்ற அவங்க உங்க மேல அன்பா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்க அன்பை விதைத்தீர்கள், அன்பை அறுவடையாக பெற்றுக்கொள்கிறீர்கள் அல்லவா? இந்த அன்பு, அன்பை விதைக்கும் பொழுது உங்களுக்கு பதிலுக்கு அன்பு கிடைக்கும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. கையை தட்டி, இதுதான் நிரந்தரமான வாழ்க்கை, இதுதான் பேரின்பம். இந்த அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. இது ஜென்யூன் ஒரிஜினல் அன்பு.
எத்தனை பேர் புரியுது? ஆமீன். அதுதான், அப்படிதான் சந்தோஷம். ஆமீன். கர்த்தருடைய ஆவினால நீங்க நிரம்பி, அதான் ஃபாதர் பாடின மாதிரி நம்ம அது என்ன தீர்க்க தரிசன புஸ்தகம், அத்திமரம் துளிர் விடாமல் போனால் ஆகாயா, திராட்சை செடி ஆபகுக்குல அத்திமரம் துளிர் விடாட்டாலும் திராட்சை செடி பலன் விடாட்டாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். நான் எப்படி என் தேவனுக்குள் களி கூறுவேன், எப்படி என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன், அவர் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு இருக்கு. கையை தட்டி ஆமேன். எது இல்லாட்டாலும் பரவாயில்ல, என்னை ரட்சிக்கிறவர், இந்த வறுமையிலிருந்தும் இந்த தரித்திரத்திலிருந்தும் இந்த பாவத்திலிருந்தும் என்னை விடுவிக்கிறவர், என்னை ரட்சிக்கிற ஒரு தேவன் உண்டு. அதனால நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் கவலைப்பட மாட்டேன், நான் கஷ்டப்பட மாட்டேன், வேதனை அடைய போறதில்லை. எனக்கு நேரிட்ட எல்லா பிரச்சனையிலிருந்து என்னை அவர் தூக்கி எடுப்பார். அதுக்கு பேர் தான் விசுவாசம். கையை தட்டி இதுதான் சமாதானத்தை தரும், சந்தோஷத்தை தரும். இது ஆவிக்குரிய சந்தோஷம். ஆமேன். இதுதான் நிரந்தரமான சந்தோஷம். அவர்கள் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் இருதயம் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருக்கும். அவர்கள் விசுவாசத்தில் இருப்பார்கள். அவர்கள் கர்த்தரையே சார்ந்திருப்பார்கள், கர்த்தரை பற்றி கொண்டு இருப்பார்கள். போடா ஆண்டவரே என் பக்கம், என்ன வந்தாலும் பார்த்துப்பார், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார். இதிலிருந்து கவலைக்கு இடமே கிடையாது, கவலையப்பட மாட்டாங்க. இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஆ பிளஸ்ஸிங். ஆமேன். இதுதான் நிரந்தரமானது, நிலையானது. ஆனா இன்னைக்கும் பாருங்க, கிறிஸ்தவர்கள் நம்ம மத்தியிலே இருக்கிற எத்தனையோ பேர், நம்மள சில இடத்துல நம்ம வீக்கா இருப்போம். சில இடத்துல நம்ம உலகபூர்வமா சில நன்மைகளை எதிர்பார்த்து ஏமாந்து போய் தோத்து போய் விரக்தி அடைஞ்சிட்டு இருப்போம். சில இடத்துல உலகபூர்வமான நன்மைகளை அனுபவிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். சில இடத்துல உலகபூர்வமான அந்த உலக கலாச்சாரத்தை விட்டு வெளியில வர முடியாம மாட்டிட்டு இருப்போம். கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் உங்களை தூக்கி எடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பெற்றுக்கொள்ளுங்க கரங்களை தட்டி. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பாயிண்ட். உங்க வாழ்க்கையில நீங்க உங்களை நிதானிச்சு பார்த்து எது உங்களுக்கான வார்த்தையோ அதை கேட்கும்போது ஆமேன், நான் ரிசீவ் பண்றேன்ப்பா, இதுல இருந்து என்ன நீங்க என்னை தூக்கி எடுப்பீங்க ஆண்டவரே, ஆமேன், என் வாழ்க்கை அப்படி மாறும் ஆண்டவரே, என் வாழ்க்கை அப்படி நடக்கும், ஆமேன், நான் நம்புறேன்ப்பான்னு ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? அப்படித்தான் இச்சை அடக்கம். என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் முடியாது. ஆனா கர்த்தருடைய ஆவியில நீங்க நிரம்ப நிரம்ப ஈஸியா ஜெயிச்சிடலாம் இச்சை அடக்கத்தை. எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். இச்சை அடக்கம் ரொம்ப மோசமானது. எப்படி தெரியுமா? அவன் தேவன் ஏகப்பட்ட கனிதரும் விருட்சங்களை வச்சிருந்தார். சொல்லுங்க, ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு, ஏகப்பட்ட சாப்பாடு, சந்தோஷம், ஆமா எல்லாமே அதுல இருக்கு அந்த கனியில. ஆனா ஒரே ஒரு பழம் தான் விளக்குனார். ஆனா மனுஷன் பிசாசு அந்த ஒரு பழத்தை சாப்பிட்றதுக்கு தான் தந்திரத்தை பயன்படுத்தினான். ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை தெரியுமா? தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற பேரின்பத்தை ஆஹ் மனுஷன் மறந்ததுனால சிற்றின்பத்தை விரும்புறனால பிசாசுடைய தந்திரம் சிற்றின்பத்துக்கு நேரா தள்ளும். சிற்றின்பத்தை நோக்கி பேரின்பத்தை விட்டுருவா, தொலைச்சிருவா. சரிங்களா? ஆனா கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரா இருந்து நம்மளெல்லாம் தூக்கி எடுத்துட்டு இருக்கிறார். சரிங்களா? இப்ப பாருங்க, பேரின்பம் தேவன் எக்கச்சக்க கனிதரும் விருட்சங்கள் வச்சிருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிட்டாலும் ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, சாத்துக்குடி, அது இதுன்னு எதெல்லாமோ போகும். கமலா ஆரஞ்சு, விமலா ஆரஞ்சு, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. ஒன்று ஒன்றுலயும் ஒவ்வொரு வெரைட்டி. சரிங்களா? ஆமா, ஆப்பிள்ல பச்சை ஆப்பிள் இருக்கு, சிவப்பு ஆப்பிள் இருக்கு, ஆரஞ்சு, ஏ கலர் கலரா இருக்கு. சரிங்களா? ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்று வெரைட்டி, ஒவ்வொன்று டேஸ்ட்டு. உங்களுக்கு தெரியும் பேரிச்சம்பழத்துல எத்தனை வெரைட்டி இருக்கு தெரியுமா? ஆமா, துபாய் சவுதியெல்லாம் போயிட்டு வாங்க. ஆமா, அவ்வளோ வெரைட்டி வச்சிருக்கிறாங்க. காலைல டிஃபனே வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுவாங்க. சரிங்களா? அவ்வளோ இருக்கு பேரிச்சம்பழத்துல. அப்போ அந்த அம்மா அவ்வளோ சாப்பிட்டே பார்க்கல. இன்னும் இன்னும் சாப்பிட்டா எக்க எக்கச்சக்கமான உணவுப் பொருள் பழம் இருக்கு. ஆனா பிசாசு வந்து இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோன்னு இதை பத்தி பேசின உடனே இதை பத்தி ஒரு தந்திரமான மெசேஜ் கொடுக்குறான். அந்த கள்ள உபதேசத்தை கேட்டு அந்த தந்திரத்தை கேட்டு என்ன பண்ணிட்டு விழுந்துட்டு அந்த பழத்தை உடனே இச்சித்து இச்சித்து அப்படியே இருக்கு. அது பார்வைக்கு நலமா மாறிட்டு. தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னப்போ அது வெறுப்பா இருந்துச்சு. இப்ப பிசாசு சாப்பிடலாம் ஒண்ணும் இல்லைன்னு தந்திரமா ஒரு பொய்யை சொன்னதும் இந்த பொய்யை நம்பிட்டு அப்படியோ சரி சரி கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ட்டு சாப்பிட்டது பாருங்க. அதான் இச்சை. புரியுங்களா? சொல்லுங்க இச்சை. சொல்லுங்க, பேரின்பமான வாழ்க்கைக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியாதபடிக்கு நம்மை சிற்றின்பமான வாழ்க்கைக்குள்ளேயே வச்சிருக்கோம். புரியுதுங்களா? பேரின்பமான வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்க முடியாதபடிக்கு இச்சை சிற்றின்பமான வாழ்க்கையிலே வச்சிருக்கோம். அதான் தந்திரம். நல்லா புரிஞ்சு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆமேன் ஒண்ணு நல்லா தெரிஞ்சிருக்கணும், பேரின்பமான வாழ்க்கையை வாழணும். பிசாசுடைய எந்த பொய்யையும் நம்பிடக்கூடாது. அது இச்சையை தூண்டும். சரிங்களா? பொய்யை சொல்லிட்டே இருப்பான், தந்திரமா செயல்படுவான். அவன் மீறுதல் உடையவன், அவன் மீறி தான் செயல்படுவான். அவனுக்கு லிமிட்லாம் கிடையாது, அன்லிமிட்டடா செயல்படுவான். புரியுதுங்களா? தேவன் என்னைக்குமே நம்ம கிட்ட கரெக்டா ஜென்யூனா இருப்பார். அவன் அப்படி இல்லை, துரோகி. அவன் ஏமாத்துறது தான் அவனுடைய நோக்கம். அப்போ உங்களுக்கு உங்களுக்கே தெரியாம உங்ககிட்ட பொய்யை விதைச்சிருவான். நீங்க அதை பொய்யன்னு தெரியாம நீங்க செஞ்சுட்டு அப்புறமேட்டுக்கு ஆதாம் ஏவாளும் கஷ்டப்பட்டது போல புலம்பிட்டு இருப்பீங்க. அது நல்லா புரிஞ்சு, ஒரு காரியத்துல நீங்க ஒரு விசு அனுபவபூர்வமா அவரை அறிகிற அறிவுல வந்துட்டு விசுவாசத்துல வளர்ந்துட்டீங்கன்னா உங்களை சுட்டு போட்டா கூட உங்களால உங்களை பிசாசால திருத்த முடிய திசை திருப்ப முடியவே முடியாது. எத்தனை பேர் புரியுது? ஆமேன். கர்த்தர் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நம்மளை கொண்டு போவார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு. தான். அப்போ பிசாசுடைய தந்திரத்துக்கு எதிர்த்து நிற்கணும். சரிங்களா? அதுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நிறைய தெரிஞ்சிருக்கணும்.
தே அப்ப சத்தியம் நிறைய அறியணும். அப்ப நீங்க ஆராதனையில வரும்பொழுது தேவன் அறிகிற அறிவுல வளர வளரதான் உங்க விசுவாசம் வளரும். உங்க விசுவாசம் வளர்ந்தா தான் நீங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளை வாழ முடியும். நீங்க ஒரு சந்தோஷமா ஆவிக்குரிய சந்தோஷத்தினால, ஆவிக்குரிய சமாதானத்தினால, ஆவிக்குரிய விசுவாசத்தினால நீங்க நிரம்பி இருக்க முடியும். எத்தனை பேர் புரியுது? ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர். ஆமென். இது ரொம்ப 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 முக்கியம் பிரதர் அண்ட் சிஸ்டர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம வாழ்க்கையை பெரிய முன்னேற்றத்தை கர்த்தர் தருவார். அந்த பாதையில நம்மளை நடத்துகிறார். இது அஸ்திவாரம். அப்படியே இதை கேட்டு அப்படியே வந்துருங்க, உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அப்படியே பிளஸ் பண்ற இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கேட்ட இந்த வார்த்தையை அப்படியே உங்க வாழ்க்கையில நிறைவேறுவதாக.